வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மூணு டாபிக்ஸை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா, சங்கரன் கோவில் தொகுதியில், சட்டமன்ற தொகுதியில் நேற்று en mann en makkal பாத யாத்திரை நடந்திருக்கு. நல்ல க்ரௌடு கூட்டத்தை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் பாஜக வந்து ஃபோக்கஸ் வந்து பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் நல்ல ஒரு ஓட் ஷேர் வந்து bjp க்கு கிடைக்கும், நிச்சயமாக ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை பாஜகவினருக்கு இப்போ வந்து இருக்கு. அதனால தான் இந்த தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் புதிய தமிழகம் கட்சி டாக்டர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் கிருஷ்ணசாமி அவர்கள் போட்டியிடுவதற்கு ஆசைப்பட்டிருக்காரு. ஆனால் அந்த தென்காசி பாராளுமன்ற தொகுதியை எதுக்காக கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கணும், bjp உடைய கேண்டிடேட்டே நிப்பாட்டலாம் அப்படிங்கிற எண்ணம் தமிழக பாஜகவுக்கு இருக்கு. அதனால நம்மளுக்கு சீட்டு கிடைக்காது அப்படிங்கிறதுனால அந்த விரக்தியில தான் இப்போ புதிய தமிழகம் மத்திய அரசாங்கத்தை விமர்சனம் பண்ண வந்து தொடங்கியிருக்காங்க. தமிழக பாஜகவையும் விமர்சனம் பண்ண தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ அந்த அளவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் தென்காசி பாராளுமன்ற தொகுதி பாஜகவுக்கு முக்கியமான தொகுதியாக மாறி இருக்கு. அந்த தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற தொகுதி தான் சங்கரன் கோவில். இந்த சங்கரன் கோவில் தொகுதியை பார்த்தீங்க அப்படின்னா, அதனுடைய பிளாஷ்பேக்கை பார்த்தீங்க அப்படின்னா, மதிமுக கட்சியுடைய தலைவர் வைகோ இருக்காரு பார்த்தீங்களா, அவருடைய ஊரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே மதிமுக செல்வாக்காக இருக்கக்கூடிய பகுதி, அவங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஓட் ஷேர் வந்து அங்கே இருக்கு, மதிமுகவுக்கு சங்கரன் கோவிலில் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் அதிமுகவுடைய கோட்டை அப்படின்னு நம்ம சொல்லலாம் சங்கரன் கோவிலில். சட்டமன்றத்தில் கூட ஜெயலலிதா அவர்கள் சங்கரன் கோவில் இடைத்தேர்தலில் நாங்கள் வந்து தனித்து வேட்பாளர்களை களமிறக்கிறோம், உங்களுக்கு திராணி இருந்துச்சுன்னா நீங்களும் தனித்து வேட்பாளர்களை களமிறக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எதிர்க்கட்சி தலைவராக இருந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பார்த்து ஜெயலலிதா அவர்கள் சொல்லியிருப்பாங்க. அதை நம்ம மறந்திருக்க மாட்டோம், அந்த வீடியோ கூட நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும். அந்த அளவுக்கு அதிமுகவுடைய கோட்டை சங்கரன் கோவில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெறும் நான்கு தொகுதிகளை மட்டும்தான் ஜெயிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல போட்டியிட்ட தொகுதியிலேயே ஜெயலலிதா அவர்கள் தோல்வி அடைகிறாங்க. அந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு நான்கு எம்எல்ஏ மட்டும்தான் கிடைக்கிறாங்க. அந்த நாலுல ஒன்று சங்கரன் கோவில். அது மட்டும் இல்லாம தேவேந்திர குல வேளாளர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு பதிமூணு சதவீத வாக்குகள் கிடைச்சிருக்கு அந்த தொகுதியில. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இடைத்தேர்தல் நடந்துச்சுல, நான் முன்னாடி சொன்னேன்ல, அந்த இடைத்தேர்தலில் பாஜக சார்பாக l murugan அவர்கள் போட்டியிடுறாரு. எவ்வளவு வாக்குகள் வாங்குறாரு அப்படின்னா வெறும் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூணு வாக்குகள் தான் வாங்குறாரு. ஜீரோ புள்ளி ஒரு சதவீதம் வாக்குகள் தான் l murugan அவர்களுக்கு கிடைக்குது. அப்போ லாஸ்ட் பத்து வருஷத்துல அவ்வளோ வீக்கா இருந்த பாஜக இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கட்சியாக சங்கரன் கோவில்ல தென்காசியில வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு.
நேற்று ஹெவி கூட்டத்தை வந்து நம்ம பார்த்தோம். அப்போ வரக்கூடிய மக்களவை தேர்தலில் ஆல்ரெடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலேயே பதிமூணு சதவீத வாக்குகள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு கிடைச்சிருக்கு. அப்போ பாஜகவுக்கு குறைஞ்சது இருபதுலேருந்து இருபத்தி ஐந்து சதவீத ஆதரவு தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் இருக்கும். அப்போ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட பாஜக வந்து கூட்டணி வைக்கும் போது ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது அப்படிங்கிறதான் நம்ம களத்தில் வந்து பார்க்குறோம். ஸோ நேற்று கூடின கூட்டமே அதற்கு வந்து சாட்சி. ஓகே, ஒரு டஃப்பான ஃபைட்டை வந்து பாஜக திராவிட கட்சிகளுக்கு கொடுக்கக்கூடிய தொகுதிகளில் தென்காசி பாராளுமன்ற தொகுதி ஒன்று அப்படிங்கிறது நேற்று சங்கரன் கோவில் கூட்டத்தை பார்க்கும்போது நம்மளால புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிஎன்என் நியூஸ் எயிட்டீன் இந்த டிவிக்கு annamalai அவர்கள் ஒரு பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. தமிழக நியூஸ் சேனலுக்கெல்லாம் பேட்டி வந்து கொடுக்கறதுல போல annamalai அவர்கள். ஏன்னா தமிழக நியூஸ் சேனலு எப்படியும் திராவிட கட்சிகளுக்கு ஜால்ரா போடுறவங்க தான், திராவிட கட்சிகளுக்கு அவங்க வந்து ஆதரவாக செய்திகளை போடுறவங்க தான் அப்படிங்கிறது annamalai க்கு தெரிஞ்சிருக்கும் போல. அதனால ஆங்கில மீடியாக்களுக்கு, அதாவது நேஷனல் மீடியாக்களுக்கு தான் annamalai வந்து இன்டர்வியூஸ் எல்லாம் வந்து கொடுக்குறாரு சமீப காலமாக. அந்த வகையில் சிஎன்என் நியூஸ் எயிட்டீனுக்கு வந்து நேற்று இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அந்த இன்டர்வியூல என்ன கேள்வி கேட்கப்படுது அப்படின்னா, திமுகவுடைய அணி, அதிமுகவுடைய அணி, பாஜகவுடைய அணி, இப்படி மும்முனை போட்டி வந்து தமிழகத்தில் நடக்குது. அப்படி நடந்துச்சுன்னா திமுக அணிக்கு அது சாதகமாயிராதா, அதிமுக பாஜகவுடைய இந்த கூட்டணி முறிவு அவங்களுக்கு சாதகமாக போயிடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. annamalai புள்ளி விவரத்தோடு அதுக்கு என்ன பதில் கொடுக்குறாரு அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நடந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு ஒரு பாராளுமன்ற எம்பிக்கள் கூட வந்து கிடைக்கல. அவங்க இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு சதவீத வாக்குகளை வாங்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு திமுக ஃபேஸ் பண்ண ஒரு ஒஸ்டான ஒரு எலெக்ஷன். ரெண்டாயிரத்தி பதினாலுல கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு சதவீத வாக்குகள் திமுகவுக்கு கிடைக்குது. அதுலேயும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூட திமுகவுக்கு வரல. அப்ப திமுகவுடைய இந்த ஓட் ஷேர் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது திமுக தொண்டர்களுடைய அந்த பலம் இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து இருக்கலாம். இரண்டு திராவிட கட்சிகள் அதிமுக திமுகவுடைய அந்த டோட்டல் காம்பினேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து பர்சன்டேஜ் ஓட் ஷேர் வந்து இருக்கும் தமிழகத்தில். அப்போ பேலன்ஸ் ஐம்பத்தி ஐந்து சதவீத பேர் திராவிட கட்சிகளுக்கு எதிரான மனநிலையில தான் இருக்காங்க பொதுமக்கள். அப்போ அந்த பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஐம்பத்தஞ்சு சதவீத பேரில் திடீர்னு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ் வாக்குகள் கிடைக்கும், திடீர்னு கமலஹாசன் அவர்களுக்கு ஒரு ஆறு ஏழு பர்சன்டேஜ் வாக்குகள் கிடைக்கும், சீமான் அவர்களுக்கு ஒரு ஆறு ஏழு பர்சன்டேஜ் வாக்குகள் வந்து கிடைக்கும். ஆனால் அந்த பேலன்ஸ் ஐம்பத்தஞ்சு சதவீத பொதுமக்கள், திராவிட கட்சிகளை வெறுக்கக்கூடிய பொதுமக்கள் ஸ்டேபிளான ஒரு மூன்றாவது அணியை வந்து எதிர்பார்த்து காத்திருக்காங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கு, பாஜக அந்த ஸ்டேபிளான மூன்றாவது அணியாக இருக்கும் அப்படின்னு annamalai குறிப்பிட்டிருக்காரு. அப்போ அந்த ஐம்பத்தஞ்சு சதவீத விழுக்காடுல இருந்து நல்லா களப்பணி ஆற்றுனா ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது சதவீத வாக்குகளை பெற முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு அப்படின்னு annamalai திட்டவட்டமாக இருக்காருங்க. அப்ப திராவிட கட்சிகளை ஆக மொத்தம் எதிர்க்கணும் அப்படிங்கிறதான் annamalai யுடைய திட்டமாக இருக்கு. அந்த திட்டத்துக்கு தான் பாஜகவினர் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. திராவிட கட்சிகளோடு கூட்டணியே வேண்டாம், நம்ம ஒரு தொகுதி கூட ஜெயிக்கலை அப்படின்னாலும் பரவாயில்ல, ஏன்னா நம்ம இழப்பதற்கு ஒன்றும் கிடையாது, இப்போதான் நம்ம வந்து ஆரம்பிக்கிறோம். அப்போ திராவிட கட்சிகளோடு கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிறதுல தொண்டர்களும் annamalaiக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரக்கூடிய மக்களவை தேர்தலுக்கான அதிமுகவுடைய முழக்கத்தை இப்போ வந்து அறிவிச்சிருக்காரு. என்ன முழக்கம் அப்படின்னா, தமிழர் உரிமை காப்போம் தமிழ்நாடு காப்போம் அப்படிங்கிறதான் இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய முழக்கமா, அதிமுகவுடைய முழக்கம் என்னது? தமிழர் உரிமை மீட்போம் தமிழ்நாடு காப்போம் அப்படிங்கிறதான் அதிமுகவுடைய முழக்கம். திமுகவை பொறுத்த வரைக்கும் இப்போதான் அவங்க உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சாரத்தை வந்து நடத்தினாங்க. தமிழகம் முழுவதும் பல பாராளுமன்ற தொகுதியில திமுகவினர் உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் அப்படிங்கிற தலைப்புல பிரச்சாரம் மேற்கொண்டாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஓகே, இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.